வணக்கம். விருச்சிக ராசி வீண் பேச்சு பேசாமல் எப்போவுமே செயலில் இறங்கி செய்து காட்டக்கூடிய அற்புதமான ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எப்போவுமே செயல்திறன் மிக்க ராசி. எந்த விஷயத்தையும் செ பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, செஞ்சுட்டு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புங்க. இவங்க என்னென்னா கொஞ்சம் அற அவசர குடிக்கையாக இருப்பாங்க. அவசர குடிக்கைன்னா எதையுமே யோசிக்காமல் செஞ்சிருவாங்க, செஞ்சு போட்டு அப்புறம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரி இந்த மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அண்மை தன்மை இருக்குங்க. ஏன்னா ஏழாம் இடத்துலேயே குரு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துலேயே சூரியனும் புதனும், அதாவது பாக்கியாதிபதியும் தனாதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இரண்டாம் இடத்துலையே மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. எட்டாம் அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துலையே உட்காந்துருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் பணவரவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அதாவதுங்க லாட்ரி டிக்கெட்டு பொதுவாக வந்து நம்ம ஊரில் தடை இருந்தாலும் வெளியிலலாம் வந்து கிடைக்குது இல்லைங்களா? ஆன்லைன் லாட்ரி, ஆன்லைன் ரம்மி இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டங்கள் மூலயமா, அதுக்கு வேண்டி அதில் அதிகமாக முதலீடு தேவையில்லை. அதிர்ஷ்டம் இருக்கோன்னா அது எப்படி வேணால் கிடைச்சிரும். ஆனால் அந்த மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். அதுக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா அதிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோன்னா தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து அதில் விருப்பமும் இருக்காது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து செயல்திறன் மிக்க ராசியாக இருக்கிறனால எதையுமே நம்ம செஞ்சால் தான் சார் காசு, செஞ்சால் தான் கூலி அப்படிங்கிற மென்டாலிட்டி உள்ளவங்க நீங்கள். கட்டாயம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இந்த அமைப்புங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில், அதுவும் குருவின் வீட்டிலேயே மிகவும் சிறப்பாக உட்கார்ந்துருக்கிறது. அவருக்கு எந்த விதமான பாவ தொடர்புகளும் இல்லாத பட்சத்தில் திடீர் அதிர்ஷ்டம் கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஒத்த ரூபாய், அதாவது பத்து ரூபாய் இருபது ரூபாயும் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணமழை பொழியக்கூடிய நல்ல ரா மாதம் தாங்க விருச்சிக ராசிக்கு இந்த மாதம். இந்த மாதத்தில் சார் வேலை அமைப்பு எப்படி இருக்கும்? வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி கொஞ்சம் நீசமாயிருக்காருங்க. அதாவது உங்கள் ராசியாதிபதி நீசமாயிருக்காரு. அதனால் போயிட்டு இருக்கிற வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக வேலை அமைப்புங்கிறது வேண்டாம். புதுசாக சார் ப்ரமோஷன் கிடைக்கிது சார், டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது சார்னா இப்போதைக்கு வேண்டாங்க. ஏன்னா இப்போ கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத அமைப்புங்க. ஏன்னா ராசியாதிபதியும் அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நீசம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருப்பாருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது முயற்சிகளை இதிலும் ஈடுபட வேண்டாம். வரக்கூடிய பணவரவுகள் கட்டாயம் எந்த தங்குதடையும் இல்லாமல் வந்துட்டு தான் இருக்கும். மாதச்சம்பளம், தொழிலில் மு முதலீடு பண்ணுறது, தொழிலில் லாபம் கிடைக்கிறது, அதெல்லாம் சீராக போயிட்டுருக்குங்க. இருந்தாலும் புது முயற்சிகளில் தயவுசெய்து இறங்க வேண்டாம். ஏன்னா புது முயற்சிங்கிறது உங்களுக்கு சில நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் புது முயற்சியில் இறங்க இறங்க வேண்டாம். மற்றபடி திருமணம், காதல் அமைப்பெல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. திருமணத்துக்கு நீங்கள் வந்து பெண் தேடிட்டு இருக்கிறீங்களா, கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்பில் கொண்டு போய் விடுங்க. இது வரைக்கும் பெண் தே கிடைக்கவே மாட்டேங்குது சார்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை அடையாளம் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து அடையாளம் காட்டி ரெண்டு மூணு மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஏழாம் இடமும் நல்லாயிருக்கு. ஏழாம் அதான் அடுத்தது வந்து ச gurupeyarchi க்கு அப்புறம் எட்டாம் இடமும் நல்லாயிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பாவங்கள் சிறக்கும் போதே திருமணத்துக்கு உண்டான நீங்கள் வந்து தயாராகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் மிகவும் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். காதல் கைகூடுமா சார்? அதுவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து மிகவும் சிறப்பாக உட்காந்துருக்காரு. சனியை வந்து சுபத்துவப்படுத்திட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் மிகவும் சிறப்பாக இருக்கிறனால உங்களுக்கு காதல் நல்ல முறையில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பாலினத்திற்கு ப்ரொப்போசல் பண்ணலாம். அந்த ப்ரொப்போசலை நீங்கள் ஏற்றுக்கலாம். இது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஓகே சார், குழந்தைகள் விஷயத்தில் இருந்த இது நாள் வரை இது நாள் வரைக்கும் வந்து சங்கடங்கள் இல்லைங்க. இனியும் சங்கடங்கள் இருக்காது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, வேலை, தொழில் அமைப்பு எல்லாமே சிறக்கக்கூடிய தன்மை தானுங்க. ஏன்னா ஐந்தாம் பாவம் வலுவாகுதுங்க. ஐந்தாம் அதிபதி அவர் வந்து ஏழாம் இடத்துலேயே உட்கார்ந்துருக்கிறது மிகவும் ஒரு சிறப்பான அமைப்புங்க. அப்போ வந்து குரு கெடலினாவே குழந்தைகள் விஷயத்தில் இது சங்கடங்கள் இது இது வரைக்கும் இருக்காது, இனிமேலும் இருக்காதுங்க. ஏன்னா கோச்சார கிரக நிலைகள் வந்து மிகவும் சாதகமாக இருக்கிறனால குழந்தைகளாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் விஷயத்திலும் சங்கடங்கள் இல்லை, அதுவும் வந்து சிறப்பாக இருக்குங்க. என்ன ஒன்பதாம் இடத்துல நீச்ச சனி செவ்வாயே உட்கார்ந்துருக்கிறது தவறு என்றாலும் அந்த செவ்வாய்க்கு வந்து இது எந்த விதமான பாவ தொடர்புகளும் இல்லைங்க. அவர் வந்து சந்திரனோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லை. நீங்களும் பெற்றோர்களை தொந்தரவு பண்ண மாட்டீங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு கரம் நீட்டக்கூடிய அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த ராசி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் விஷயத்துலையும் எந்த விதமான தடை தங்குதடைகள் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து கட்டாயம் அவங்கள் மூலிமா லாபங்களும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஓகே சார், சொத்துக்கள் வாங்குவது, லாபங்கள் பெருகுவது அப்படிங்கிறது அமைப்பு எப்படின்னா, சொத்துக்கள் விஷயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து மிகவும் சிறப்பாக தான் இருக்குது. ஒன்று, அதாவது பத்தாம் இடம் வந்து சனி, சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்களுடைய பார்வையில் தான் பத்தாம் இடத்துக்கு இருக்குது. ஏன்னா இங்கே ஒன்பதாம் இடம் வந்து நீச்ச செவ்வாயின் அமைப்பில் இருக்கிறனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் ஏதாவது கேஸ், அதாவது இந்த சொத்துக்கள் விஷயத்தில் போயிட்டு இருந்ததுன்னா அது அப்படியே நீடிக்குங்க. அது இப்போதைக்கு முடியறக்குண்டான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஒரு நீச்ச கிரகம் உட்காரும்போது அது வந்து நம்மளுக்கு வந்து தடை தாமதத்தை கொடுக்க தான் செய்யும். அதன் மூலியமாக சில பெற்றோர்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்கும். என்னோட சொத்துக்களை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைவான இருக்கலாம் இல்லையா. அதனால் உங்களுக்கு எந்த சங்கடங்களும் இருக்காது. அதில் வந்து லாபங்கள் இப்போதைக்கு நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுடைய மற்ற விஷயங்கள் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கிறனால நீங்கள் அதையே கவனிக்க தேவையில்லாத மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய செயல்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல நீசமாகி உட்கார்ந்துருக்காருங்க. அவர் ரெண்டு மூணு மாதத்துக்கு நீசமாக தான் இருப்பார். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், நீங்கள் பேசக்கூடிய சொற்கள் ஆகியவற்றை மிகவும் கவனமாக ஆராய்ந்து அதன் மூலிமா அடுத்தவங்களுக்கு யாராவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு தெரியாமல் கவனமாக பேசிட்டீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ நீங்களே தான் உங்களை கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஓகே சார், இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே கோச்சார கிரகங்களுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து புதிய முதலீடு, புதிய முயற்சி, புதிய ஒரு தொழில் அப்படிங்கிற அமைப்பு வரும்போது கட்டாயம் இந்த கோச்சார கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அனலைஸ் பண்ணிட்டு தான் புதிய முயற்சிகளை இறங்கணுங்க. அந்த புதிய முயற்சிகளுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு கீழ்கண்ட நம்பருக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய சுயஜாதகத்தை மு ஒரு டைம் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக முதலீடு செய்யலாம். தாராளமாக அனைத்து விஷயங்களுக்கும் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு. நன்றி, வணக்கம்.